ॐ नमो नारायणाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் காசி தமிழ்ச் சங்கமம் அப்படின்னு சொல்லி ஒரு விழா ஒன்று நடக்குதுங்க. இது வந்து மூன்றாம் ஆண்டு விழா நடக்குது. அதை பற்றின தகவல்லாம் இதில் பார்க்கலாம். இந்த விழா கொஞ்சம் சிறப்பான விஷயமா இருக்குது. என்னென்னா, காசி, அயோத்தி, அப்புறம் வந்து கும்பமேளா நடக்குது பார்த்தீங்களா, அந்த பிரக்யாராஜ் அப்படிங்கிற நகரம். இந்த மூன்று இடத்துக்கும் வந்து மத்திய அரசு சார்பாக உத்தரப்பிரதேச மாநில அரசும் சென்னையில் உள்ள ஐஐடி மெட்ராஸும் சேர்ந்து அந்த மூன்று இடங்களுக்கும் நம்மெல்லாம் வந்து இலவசமாக அழைச்சிட்டு போகிறாங்க. அதை பற்றின தகவல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறாங்க. ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் வந்துருச்சு. இது வந்து ஜனவரி 15ஆம் தேதி வெளியிட்டாங்க. இதை பற்றின அறிக்கையை வந்து மத்திய அரசு வெளியிட்டது. பிப்ரவரி 15ஆம் தேதி இதற்கான நடவடிக்கையெல்லாம் ஆரம்பிக்குதுங்க. அதாவது இதுக்கான அழைச்சிட்டு போகிறதுக்கான நாள் வந்து பிப்ரவரி 15. இந்த தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிற டீட்டெயில் இதில் பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநில அரசு காசி தமிழ் சங்கத்துக்கான பதிவு வந்து 2025க்காக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க தான் வந்து இந்த தமிழ் சங்கத்தை ஆரம்பித்து உத்தரப்பிரதேச மாநில அரசால் தான் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கலாச்சார நிகழ்ச்சிங்க அது. இது வந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ் கலாச்சாரம் மற்றும் மரபுகளுக்கு இடையே உள்ள ஒத்துமையை கண்டறியறதுக்காக தமிழ் அதிகாரிகளோட சேர்ந்து படிக்கிறது, அந்த மாதிரி ஒரு திட்டத்தை இப்போ அறிவித்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து மூன்றாம் ஆண்டுங்க. அது முதல்ல பார்த்தீங்கன்னா காசி தமிழ்ச்சங்கம் அப்படின்னு பிரதமர் தான் ஆரம்பித்து வச்சார். காசி தமிழ்ச்சங்கம் 2.0 அப்படின்னு வாரணாசியில் நமோ காட் அப்படிங்கிற இடத்துல உத்தரப்பிரதேச மாநில கல்வி அமைச்சகமும் அப்புறம் ஐஐடி மெட்ராஸும் சேர்ந்து தான் அந்த திட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க. ஐஐடி மெட்ராஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் அங்கே தவிர பிற கல்லூரிகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் சமய அறிஞர்கள், இந்த மாதிரி பொதுமக்கள், பலவிதமான தொழில்கள் செய்கிற பொதுமக்கள் எல்லாரையும் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முக்கியமான இடங்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறதா பிளான் பண்ணி இதை செஞ்சுட்ருக்காங்க. இந்த வருஷம் வந்து கும்பமேளா நடக்கிறதுனால அது ஒரு சிறப்பான விழாவாக இப்போ மாறி இருக்குது. இப்போ அழைச்சிட்டு போகிற பக்தர்களை, அழைச்சிட்டு போகிற அது மாதிரி அறிஞர்களை என்ன செய்ய போகிறாங்கன்னா, அயோத்தி, காசி, அது தவிர அந்த கும்பமேளா நடக்கிற பிரக்யாராஜா அப்படிங்கிற நகரத்துக்கும் அழைச்சிட்டு போயிட்டு மூன்று இடங்களையும் ஒரு வாரத்துக்கு சுற்றி காட்டுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, காசி மாதிரி முக்கியமான மிகப்பெரிய நகரங்களில் தமிழர்களோட பங்களிப்பு வந்து ஆரம்ப காலத்தில் மிக மிக அதிகமாக இருந்திருக்குங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காசியில் வந்து செட்டியார் சத்திரம்னு தனியாக சத்திரமே இருக்குது. அந்த மாதிரி கோயிலோட காசி விஸ்வநாதர் கோயிலே தமிழில் கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்குது. நிறைய நம்மளுடைய சேவைகள்லாம் வந்து காசி கோயிலில் நிறைய நடந்திருக்கு. அதனால் தமிழ்நாட்டுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதை பற்றின வந்து இப்போ உள்ள மாணவர்களுக்கும் இப்போ உள்ள இளைஞர்களுக்கும் அதை பற்றின புரிதல்லாம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சேவையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு இலவச சேவைங்க. இலவசமாக அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப கொண்டாந்து விட்றாங்க. ட்ரெயினில் இங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டு திரும்பவும் ட்ரெயின்லேயே கொண்டாந்து இங்கே விட்டுறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 இடத்துல ட்ரெயின் கிளம்புது. சென்னையிலேருந்து 2 இடத்துலையும், கன்னியாகுமரியிலேருந்து 2 இடத்துலையும், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாள், மொத்தம் 5 நாள் 5 ட்ரெயின் இந்த இடத்துல சென்னை தமிழ்நாட்டிலேருந்து கிளம்புது. இந்த திட்டத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா காசி தமிழ்ச்சங்க பதிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தொடங்கப்பட்ட இடம் வந்து உத்தரப்பிரதேச மாநில அரசு தான் வந்து தொடங்கியிருக்கு. பிப்ரவரி 15ஆம் தேதி இதற்கான வெளியீட்டு தேதி அறிவிச்சிருக்காங்க.
இதற்கான பயனாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் மட்டும்தாங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிரதிநிதிகள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் பங்கு பெற போகிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இடையே நடக்கிற ஒரு நிகழ்ச்சி தாங்க இது. நம்ம ஆன்லைனில் இதை பதிவு பண்ண முடியும். நம்மளோட பர்சனல் டீட்டெயிலாம் கொடுக்கணும், ஆதார் கார்டு முதல் எல்லாத்தையும் கொடுக்கணும். அதிகாரப்பூர்வ இணையதளம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டீட்டெயில் இதில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம். இதில் நம்ம பதிவு பண்ணலாம். நானும் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். காசி தமிழ்ச்சங்க அட்டவணைன்னு சொல்லி இதில் போட்டுருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டுக்கு திரும்பும் பயணம், கிளம்புறது திரும்புறது ரெண்டும் சேர்த்து போட்டுருக்காங்க பாருங்கள். முதல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி கிளம்புதுங்க. சென்னையிலேருந்து கிளம்புது வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே நாள் 13ஆம் தேதி கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புது. அதுக்கு அடுத்தது 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது. 17ஆம் தேதி மறுபடியும் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புது. திரும்ப கடைசி ட்ரெயின் 5வது ட்ரெயின் 19ஆம் தேதி சென்னையிலேருந்து கிளம்புதுங்க. இந்த மாதிரி 5 ட்ரெயின் சென்னையிலேருந்து, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி உத்தரப்பிரதேசத்துக்கு போய் சேருது. இந்த சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு வாரங்க. 13ஆம் தேதி கிளம்புனா 20ஆம் தேதி வந்துடலாம். அதுமாதிரி 19ஆம் தேதி கிளம்புறவங்க 26ஆம் தேதி வருவாங்க. ஒரு வாரத்துக்கு இங்கேருந்து நம்ம வந்து அயோத்தி மற்றும் இந்த கும்பமேளா நடக்கிற இடம், காசி, இந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு திரும்ப வந்து சேர்ற வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ், அது தவிர வந்து அங்கே உள்ள உணவு, 3 வேளையும் உணவு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க தான் நமக்கு செலவு பண்ணுறாங்க. மொத்த செலவும் இலவசம் தாங்க. இது மொத்தமாக அவங்க செலவில் நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப கொண்டாந்து விட்றாங்க. இது வந்து மொத்தத்தில் ஒரு 1000 பேர் அவங்க செலக்ட் பண்ணி அழைச்சிட்டு போக போகிறாங்க. அதற்கான பதிவு தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கு இங்கே நம்ம அந்த காசிக்கு அழைச்சிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா காசியில் உள்ள முக்கியமான தமிழர்கள் வசிக்கும் இடம், தமிழர்களுடைய மடங்கள், இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கெல்லாம் நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. எல்லாத்தையும் அவங்க போய் பார்க்க முடியும். வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மொத்தமாக நிகழ்ச்சி நிரல்கள் மொத்தமே கொடுத்துருக்காங்க. என்றைக்கு நம்ம வாரணாசி போய் சேர்றோமோ அதுலேருந்து திரும்ப வாரணாசிலேருந்து கிளம்புற வரைக்கும் மொத்தம் 5 நாள். நம்ம இங்கேருந்து கிளம்புறதுலேருந்து போய் சேர்றதுக்கு ஒரு 1.5 நாள் ஆகுங்க. அதுமாதிரி திரும்ப வரதுக்கு 1.5 நாள் ஆகும். 3 நாள் டிரான்ஸ்போர்ட்டே நமக்கு போயிடும். மீதி உள்ள 4 நாட்களும் எங்கெங்கெல்லாம் போக போகிறோம் அப்படிங்கிற ஃபுல்லாக நிகழ்ச்சி நிரலே கொடுத்துருக்காங்க. வாரணாசி, அதுக்கப்புறம் வந்து அயோத்தி, அப்புறம் கடைசியாக கும்பமேளா நடக்கிற இடம், திரும்பவும் காசி, இந்த மாதிரி நிறைய இடங்களை எல்லா இடங்களுக்கும் அங்கே நிகழ்ச்சி நிரல் முதற்கொண்டு அந்த சரௌண்டிங்கில் உள்ள எல்லா கோயில்களையும் சுற்றி காட்டுறாங்க. உணவு உட்பட எல்லாத்துக்கும் அவங்க இலவசமாக நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. இதில் பதிவு பண்ணுறதுக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்குங்க, தமிழ்லேயும் இருக்குங்க. நேரடியாக நம்ம போய் பதிவு பண்ண முடியும். அந்த ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் வெப்சைட் அட்ரஸ். அதில் போயிட்டு தமிழ்லேயே நீங்கள் வந்து டேரெக்டாக நம்ம பதிவு பண்ண முடியும். இல்லை இங்கிலீஷ்லேயும் நீங்கள் பதிவு பண்ணலாம். தாராளமாக பதிவு பண்ணிவிட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு கடைசியாக சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. அதாவது ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி வைக்கிறாங்க. அது வந்து அதோட டீட்டெயில் அது வந்து தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கு அனுப்புறது இல்லை. மொத்தமாக ஒரு நாள் செலக்ட் பண்ணி எல்லாருக்கும் வந்து அவங்களோட கொடுக்குற நீங்கள் மெயில் ஐடி கொடுப்பீங்க. அந்த மெயில் ஐடிக்கு அவங்க டீட்டெயில் அனுப்புவாங்க. இன்றைக்கி இத்தனை மணிக்கு அந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது, அந்த குவிஸ் ப்ரோக்ராம் நடக்கும், அதில் உங்களுக்கு லிங்க் வந்து உங்கள் மெயில் ஐடியில் வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் ஃபில்லப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம ஃபில்லப் பண்ணி யார் யாரெல்லாம் நமக்கு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஃபில்லப் பண்ணி கரெக்டாக கொடுக்குறோமோ அவங்களில் 1000 பேரை செலக்ட் பண்ணி அவங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசி, வாரணாசி, கும்பமேளா நடக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு போக போகிறாங்க. அதனால் எல்லாரும் இதில் பதிவு பண்ணலாங்க. வயசு வித்தியாசம் இல்லாமல், ஆண் பெண் யாருமே கணக்கு இல்லாமல் யார் வேணாலும் பதிவு பண்ண முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு காசி யாத்திரை போயிட்டு வரதுக்கு நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதுவும் கும்பமேளா நடக்கிற இந்த நாட்களில் நமக்கு போயிட்டு வர்றது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள்.
இந்த காசி தமிழ்ச்சங்கத்தை பற்றி சுருக்கமான அறிமுகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, KTS Kashi Tamil Sangam 2.0 அப்படிங்கிறது வந்து டிசம்பர் 17, 2022 வாரணாசியில் பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பிக்கப்பட்டதுங்க. இப்போ இந்த 2025 காசி தமிழ்ச்சங்கம் 3.0 அப்படின்னு தான் இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. 3.0 அப்படிங்கிறதுக்கு செய்யறதுக்கான கருப்பொருள் இப்போ என்ன, எது இந்த எதை முக்கியத்துவமாக வச்சு இந்த விழா இந்த வருஷம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான தனியாக ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வருஷம் என்ன சிறப்பாக அமைய போகுதுன்னா, மகா கும்பமேளா தாங்க இதில் வந்து மிக சிறப்பான விஷயமா இருக்குது. அது தவிர அயோத்தி ராமர் கோயில் இப்போ வந்து புதுசாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு விதமான முக்கியமான விழாக்கள் இந்த வருஷம் வர்றதுனால இந்த 2025 நடக்கிற 3.0 அப்படிங்கிற KTS 3.0 அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக கருதப்படுது. அதனாலேயே இந்த இடம் வந்து காசிக்கு மட்டும் அழைச்சிட்டு போகாமல் காசி, அதுக்கப்புறம் அயோத்தி, கடைசியாக வந்து பிரக்யாராஜ் அப்படின்னு அழைக்கப்படுற கும்பமேளா, இது மூன்று இடத்துக்குமே ஒரு வார டூராக தமிழ்நாட்டிலேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அழைச்சிட்டு போவதா பிளான் பண்ணியிருக்காங்க. பதிவு செய்யறதுல பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சங்கமத்தில் 5 பிரிவுகளின் கீழே பதிவு பண்ணுறாங்க. மாணவர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், கைவினைஞர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் சிறு தொழில் முனைவோர், அப்புறம் பெண்கள், இவங்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 1000 பேர் இதில் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஐஐடியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பண்டைய இந்தியாவில் கற்றல் கலாச்சார மையங்களாக திகழ்ந்த காசிக்கும் தமிழகத்துக்கும் இடையேயான வாழ்க்கை பிணைப்பை புதுப்பிக்கும் வகையில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே வந்து காசி தமிழ்ச்சங்கமம் அப்படிங்கிற நிகழ்வு நடத்தப்படுது. மொத்தம் 8 நாள் திட்டமிடப்பட்டுள்ள இந்த பயணத்துக்காக உணவு, நட்சத்திர விடுதியில் தங்குற இடம், உள்ளூர் பயணம், தரிசனம், அப்புறம் அனைத்து இடத்துக்கும் போலீஸ் பாதுகாப்போட பிரத்யேக வாகனங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களே, அதாவது கவர்மெண்ட்டே எல்லாத்தையும் செலவு பண்ண போகிறாங்க. இதை தவிர இந்த பயணத்தின் போது தமிழ் தெரிந்த வழிகாட்டிகள் தான் உடன் கூட இருப்பாங்களாம். இதை தவிர கும்பமேளா நேரத்தில் நம்ம திரிவேணி சங்கமத்தில் நீராடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கும்பமேளா தருணத்தில் நம்ம போகிறதுனால திரிவேணி சங்கமத்தில் நீராடுற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அது தவிர கங்கா ஸ்நானம் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதில் அதிகப்படியான கூட்டத்தில் போய் மாட்டிக்காமல் இந்த மாதிரி குரூப்பில் நம்ம போனோம்னா கண்டிப்பாக நம்ம தாராளமாக போய் ஓரளவு சுலபமாக இந்த இடங்கள்லாம் போய் பார்த்து வர முடியும். காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் அயோத்தி ராமர் கோயிலில் தரிசனம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் இதில் மிக சிறப்பாக செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க அதில் பதிவு செய்து அவர்கள் குயிஸ் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அதில் நம்ம செலக்ட் ஆன பிறகு அப்புறம் குலுக்கல் முறையில் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு இதில் சொல்லியிருக்காங்க. இது முதல்ல சொன்னது எக்ஸாம் எழுதி அதில் அந்த குயிஸ் ப்ரோக்ராமில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்க தான் இதில் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு வெப்சைட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா குலுக்கல் முறையில் பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதில் பதிவு பண்ணி வைக்கலாங்க. இதுக்கு தேர்ந்தெடுக்கிற ஒரு நபர், இதில் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க என்ன செய்யணும்னா 1500 ரூபா பணம் கட்டணுங்க. இந்த பயண நாட்களுக்கு முன்னாடி 2 நாட்களுக்கு முன்னாடி ஆன்லைன் மூலமாக 1500 ரூபா இதுக்கு பணம் கட்டணும். இந்த ப்ரோக்ராமில் அன்றைக்கி கலந்துக்கிட்டு திரும்ப வந்து ரிட்டர்ன் ஆன பிறகு அதுக்கப்புறம் அந்த 1500 ரூபா பணத்தை திரும்ப நம்மள்ட்டே திரும்ப அதே அக்கௌண்ட்டுக்கு திரும்ப ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு கேரண்டி அமௌண்ட் மாதிரிங்க. அது நம்ம வந்து கண்டிப்பாக இதில் கலந்துக்கணும். அதாவது நம்ம கலந்துக்கலன்னா வேறு யாராவது கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் வராமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 1500 ரூபா டெபாசிட் மாதிரி நம்மள்ட்ட வாங்குறாங்க, காஷன் டெபாசிட் மாதிரி. அதை பணம் கட்டிட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக போயிடுவோம். அப்படி பணம் கட்டி நம்ம போக முடியாமல் போயிட்டோம்னா திரும்ப அந்த பணம் நமக்கு கிடைக்காதுங்க. கண்டிப்பாக நம்ம ப்ரோக்ராமில் கலந்துட்டோம்னா நமக்கு அந்த 1500 ரூபா ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க.
இந்த மாதிரி அருமையான வாய்ப்பு இந்த காசி தமிழ்ச்சங்கம் KTS 3.0 அப்படிங்கிறது மூலமாக நமக்கு வந்து இப்போ கிடைக்குது. இது ஒரு இவ்வளோ பெரிய ஒரு காசி சுற்றுலாங்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து இப்போ நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. தனியாக ஒரு ப்ரோக்ராம் வச்சு 4 நாள் 5 நாள் ஃப்ளைட்டில் போகிறது, ட்ரெயினில் போகிறதுன்னு நிறைய இப்போ டூர் பேக்கேஜ்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி அரசாங்க சார்பாக இந்த மாதிரி நம்ம இலவசமாக போயிட்டு வரதுக்கு, அதுவும் ஒரு வாரம் டூர் வாய்ப்பு இருக்கிறவங்க, என்னால் ஒரு வாரம் இருந்தாலும் பரவாயில்ல நான் போய் பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த திட்டத்தில் பதிவு பண்ணுங்கள். எல்லாருக்கும் கிடைக்குமாலாம் சொல்ல முடியாதுங்க. மொத்தமாக இவங்க 1000 பேர் தான் அழைச்சிட்டு போக போகிறாங்க. ஒரு ட்ரிப்பில் 200 பேருன்னு சொல்லிட்டு 5 ட்ரிப்பு மொத்தம் தான் 1000 பேர் அழைச்சிட்டு போக போகிறாங்க. சென்னையிலேருந்து 2 தடவையும், கன்னியாகுமரியிலேருந்து 2 தடவையும், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு தடவையும், மொத்தம் 5 நாள் அழைச்சிட்டு போக போகிறாங்க. எல்லாருமே பதிவு பண்ணி வைக்கலாங்க. யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ அவங்க போய் தாராளமாக இந்த போய் கலந்துக்கிட்டு, முக்கியமான விஷயம் இதில் வந்து இந்த கும்பமேளா நடக்கிற இந்த பிரக்யாராஜிங்கிற இடத்துல போயிட்டு கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் நீராட முடியும். அதை தவிர அயோத்தி ராமர் கோயிலையும் பார்த்துட்டு வரலாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். மறுபடியும் இன்னொரு அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாராயணாய.